நீங்கள் யாரையாவது காதலிக்கிறீங்களா? அப்போ இந்த காணொளி உங்களுக்கு தான். ஏன் சொல்கிறேன்னா, இன்றைக்கி ஒரு துயரமான சம்பவம் ஒன்று நடந்தது. ஒரு பத்தொம்போது வயசு பையன் வீடியோ போட்டுட்டு ஸ்டேட்டஸில் நான் சாவ போகிறேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சாவ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்டஸ் போட்டுட்டு தூக்கு மாட்டின்னு செத்துட்டார். பதின் பருவன்றது தான் நம்மளுடைய அடிப்படையாக நாளைக்கு நம்மளுடைய தொழிலை கட்டமைக்கிறதுக்கான சரியான பருவம். இப்போ தான் ஒரு தொழிலை கற்றுக்கணும். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா காதலிக்கிறாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் சினிமான்னு சொல்லலாம். சினிமாவில் காட்டுற அந்த திரைப்படங்களில் எப்படி வந்து காதலியை துரத்தி துரத்தி காதலிக்க வந்து பண்ணணும், ஒரு ஹீரோயிசம் பண்ணணுன்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் பெரும்பாலான திரைப்படங்கள் வந்து காதலிக்கிறத வரை தான் காட்டுறாங்களே தவிர, காதலிச்ச பிறகு திருமணத்துக்கு அப்புறமான வாழ்வியல பெரும்பாலான திரைப்படங்கள் வர்றதும் இல்லை, அதை வந்தாலும் பெரும்பாலானவர்கள் அதை விரும்புறதும் கிடையாது. ஏன்னாலே திருமணத்துக்கு அப்புறமே ஒரு புரிதல் இல்லாமல் சண்டை பிரச்சனை இதெல்லாம் யார் பார்ப்பா? ஆனால் க திருமணத்துக்கு முன்னாடி காதலிக்கிறாங்கன்னா அது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கணும், நாளைக்கு பார்க்கணும், அவங்க எப்போ வருவாங்களோ பார்க்கணுன்ற எதிர்பார்ப்பு இருக்கும். அதில் ஒரு சுவாரஸ்யம் இருக்கும். அதனால் அதை ரொம்ப விரும்புகிறாங்க. சினிமாவும் அதை தான் கட்டமைக்கிறாங்க. இப்போ நான் சொல்ல வர்றது என்னென்னா, ஒரு சின்ன பையன், ஒரு பத்தொம்போது வயசு பையன், அவனுக்கு என்ன புரிதல் இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கண்டிப்பாக இருக்காது. இன்னிய சூழல், அன்னைய காலகட்டம் வேறு. அன்னைய காலகட்டத்தில் விவசாயம் பார்த்தாங்க. ஒரு ஆரம்பத்துலேருந்தே ஒரு சின்ன வயசுலேருந்தே ஒரு தொழிலை எடுத்து நடத்துனாங்க. பொருளாதார ரீதியாக குடும்பத்தை எடுத்து நடத்த முடியும். ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. இன்றைக்கி இருபது வயசுமே படிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு வேலைக்கு போய் தேடுறதுக்குள்ளே இருபத்தஞ்சி வயசு ஆகி போகுது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் குறைந்தபட்சம் வந்து நம்ம வந்து ஒரு இருபத்தி அஞ்சு வயசுக்கு மேலே தான் திருமணம் பண்ணுறது நல்லது. இருபத்தஞ்சி வயசில் நீங்கள் வந்து ஒரு ஆணாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது ஒரு ஒரு உங்களுக்கான ஒரு நிரந்தர வருமானத்துக்கான ஒரு தொழிலையோ இல்லை ஒரு தே ஏதோ ஒரு தேர்வையோ எழுதி நீங்கள் இடையில வந்து பார்த்தீங்கன்னா, நான் காதலை பற்றிலாம் யோசிக்கக்கூடாதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக அது எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு இயல்பான ஒரு விஷயந்தான். ஆனால் அது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுடைய பொருளாதாரத்தை கட்டமைக்காமல் நீங்கள் வந்து காதல் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையே நிலகுலைய ஆரம்பிச்சிடும். ஏன் அதை நான் சொல்கிறேன்னா, இப்போ இருக்கிற சூழலை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி சினிமாவை பார்த்து வளரக்கூடிய சமூகம் பெண்களாக இருந்தாலும் சரி, ஒரு இருபது வ ஒரு இருபது இருபது வயசுக்கு மேலே தான் அவங்களுக்கு ஒரு மெச்சூரிட்டின்றதே வருது. அதுக்கு முன்னாடி என்னென்னா, அவங்க வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஹீரோயிசம் மாதிரி வாழ்க்கையை வந்து ஒரு ஹீரோ எப்படி பண்ணுவார் சினிமாவில், அந்த மாதிரி அவங்களுடைய கற்பனைகள் விரியுது. ஆனால் இருபது வயசுக்கு மேலே தான் அவங்களுக்கு ஒரு ஆண் என்பவன் இப்படி தான் இருப்பான்ற யதார்த்தமே புரிய ஆரம்பிக்குது. சினிமாவில் வந்து ஒரு பத்து பேரை அடிக்கணும், அப்படியே வந்து ஒரு ஒரு ஸ்டைலாக வந்து இருக்கணும், இப்படிலாம் அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஆனால் நடைமுறையில் அப்படி கிடையாது. ஒரு நல்லா படித்து நல்ல வேலைக்கு போகிறவன், ஒரு தொ ஒரு ஒரு வாழ்க்கையை வந்து ஒரு கட்டமைக்கிற ஒரு பையன் வந்து ஊர் சுற்றிக்கிட்டுலாம் இருக்க மாட்டான் கண்டிப்பாக. அவனுடைய கெரியர் என்னவோ அதை பார்த்துட்டு அது மேற்கொண்டு படிச்சுக்கிட்டு அது எப்படி தொழில் செய்யலாம் என்ற அப்படி தான் இருப்பான். ஆனால் அந்த பையனுக்கு காதல் அமையாது. ஆனால் வாழ்க்கையில் வந்து பார்த்தோன்னா அவன் வந்து திருமணம் செய்வான். அவனுடைய குடும்ப கட்டமைப்புன்றது மிகச் சரியாக போயிட்டு இருக்கும். ஆனால் பெரும்பாலானோர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தங்களுடைய தொழிலையோ இல்லை வாழ்க்கைக்கு உண்டான பொருளாதாரத்தையோ வந்து கட்டமைக்கிறது கிடையாது. சின்ன வயசுலே அவங்க வந்து தி திரைப்படத்தை பார்த்து ஒரு பொண்ணை லவ் பண்ணணும், ஒரு ஸ்டேட்டஸ் போடணும், இதுதான் வந்து அவங்க வந்து ஒரு நவநாகரிக உலகத்துக்கு வந்து ஒரு எடுத்து காட்டுறாங்க. இதனால் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பொண்ணுக்கும் சரியான புரிதல் கிடையாது. ஒரு இருபது வயசுக்குள்ளே இருக்கிற ஒரு பொண்ணுக்கு வந்து சரியான புரிதல் கிடை புரிதல் கிடையாது. இருபது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய பையனுக்கு ஒரு சரியான புரிதல் கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் எப்படி வாழ்க்கையை நடத்துவாங்க? அவங்க என்ன நினைக்கிறாங்க, ரெண்டு பேருக்குள்ளே அன்பு இருந்தால் மட்டும் போதும், நம்ம வாழ்க்கையை நடத்திடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. நீங்கள் திருமணம்னு இன்னைக்கு காலகட்டத்தில் திருமணன்றது திருமணம் பண்ணாலே வந்து ஒரு கடனாக வேண்டிய சூழல் வந்து போகுது. அதனால் எந்த அளவுக்கு எளிமையாக திருமணம் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு எளிமையாக திருமணம் பண்ணிக்கும், அது வேறு விஷயம். இருந்தாலும் திருமணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அப்போ தான் பிரச்சனையே ஆரம்பிக்கும். அப்போ என்ன ஆகுன்னா, இப்போ வேலைக்கு இப்போ ஒரு ஒரு மாதம் அப்படியே போயிட்டு இருக்கும். யாராவது அம்மா வீட்டை அப்பா வீட்டை பார்த்துட்டு இருப்பாங்க, சொந்தக்காரங்க வீட்டை பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு வருஷம் ஒரு மாதத்துக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, பொருளாதாரத்தை நோக்கி போக வேண்டிய தேவை இருக்கும். அப்போ தேவை இருக்கும் அப்படின்னா அவன் வந்து எங்கே போய், அவனுக்கு எந்த வேலையுமே தெரியாதே. இப்போ என்ன இன்னைக்கு இன்னைக்கு காலகட்டத்தில் கல்வியில் என்ன சொல்லி கொடுக்குறாங்க? ஏதாவது தொழில் சொல்லிக் கொடுக்குறாங்களா? இல்லை, ஏதோ புத்தகத்தை படிக்க சொல்கிறாங்க, எக்ஸாம் எழுத சொல்கிறாங்க, அது ஆனால் தான் உண்டு. ஆனால் மீதி பேரோட நிலைமை என்ன? வேலைக்கு போக ஏதோ தொழில் இருந்தால் தான் அவங்க வேலை கற்றுக்க முடியும். அப்போ அந்த தொழிலை கற்றுக்கிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடிப்படை சம்பளத்துக்கு தான் அவங்க போக முடியும், தொழிலை கற்றுக்கிற வரைக்கும். அதுக்கப்புறம் தான் மேலே மேலே போக முடியும். இப்படி இருக்கிற சூழலில் வந்து அவனுடைய பொருளாதாரம் என்னவாக தான் இருக்கும், ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதை வச்சு குடும்பம் பண்ணணும். அது இல்லாமல் எந்த நேரமும் காதலிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா அந்த பையன் அந்த பொண்ணு கூடவே எப்போ பார்த்தாலும் பேசிகிட்டு இருந்திருப்பான், ஃபோன் போட்டு பேசி இருந்துட்டு இருப்பான். எப்படி இருக்க செல்லம், நல்லா இருக்கியா? ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணுவான், மெசேஜ் பண்ணிகிட்டே இருப்பான். எப்போ நான் சொல்கிறது காதலிக்கிறதுக்கு முன்னாடி மெசேஜ் பண்ணிகிட்டே இருப்பான். அதுக்கப்புறம் வந்து வெளியில் கூப்பிட்டு போவான். ஆனால் திருமணத்துக்கு அப்புறம் பொருளாதாரத்தை நோக்கி ஓடும்போது பார்த்தோன்னா அந்த மாதிரியான சூழலே ரொம்ப குறைவாயிடும். இதனால பெண்களுக்கு அந்த காதலிக்கும் போது இருந்த சூழலும் இப்போ இருந்த சூழலும் அந்த எதிர்பார்ப்பு அவங்க வந்து ஒப்பிட்டு பார்க்கும்போது அவர் மேலே ஒரு வெறுப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய எதிர்பார்ப்புகளை வச்சுருப்பாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து இவன் எப்பயுமே நம்ம கூட தான் இருப்பான். நீங்கள் நினச்சி பாருங்கள், காதலிக்கும் போது எப்பயுமே கூட இருக்கிற பையன் வே வேலைக்குன்னு போயிட்ட பிறகு எப்படி கூட இருக்க முடியும்? அதே மாதிரி நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, ஒரு பையன் love பண்ணுறான் அப்படின்னா, பெரும்பாலும் நான் சொல்கிறது, ஒரு பையன் love பண்ணுறான் அப்படின்னா அவனுக்கு வந்து எந்த வேலை வெட்டியும் இருக்காது. பெரும்பாலும் நான் சொல்கிறது. ஒரு சில கேசஸ் இருக்கலாம் வேலையிலேருந்து. நான் சொல்கிறது பதின் பருவ பசங்கள். இப்போ பொண்ணுங்க இந்த அந்த காணொலியை பார்க்குறீங்க அப்படின்னா இதில் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆய்வு பண்ணி பாருங்கள். ஒரு பையன் நம்மளை தொடர்ச்சியாக பின்தொடர்றான் அப்படின்னா கண்டிப்பாக அவன் எந்த வேலை வெட்டிக்கும் போக மாட்டான். வேலை வெட்டிக்கு போகிற பையன் பின்தொடர மாட்டான். அவனுக்கு அது பார்க்கறதுக்கே சரியாக இருக்கும். ஒரு வீடு கட்டணும், கருத்து திருமணத்துக்கு போகணுன்றவன் அவன் வந்து இப்போ அவனை பார்க்கவே முடியாது. ஆனால் பெரும்பான்மையான பெருங்களோட பெ பெண்களோட மனோபாவம் என்னவா இருக்குது அப்படின்னா, என் பின்னாடி அவன் அவன் வந்து அவனை வந்து தினசரியாக பார்க்க வேண்டியிருக்கு. யாரையுமே நீங்கள் தினசரியாக நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்க அப்படின்னா அவங்க மேலே ஒரு க்ரஷ் வரும். ஒரு சின்னதாக அவங்கள பற்றின ஒரு எதிர்பார்ப்பு வரும். அவங்க யார், என்னவா இருப்பாங்கன்ற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு வரும். அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இளமை பருவத்தில் அப்படி இருக்கும். ஆனால் பொண்ணுங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன். அந்த பையன் வரான், தினமும் நம்மளை பின் தொடர்றான், சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறான், இதை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. பையன் வரான், பின்னாடி வரான், பிடிச்சிருக்கு. பொண்ணுங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டே விஷயந்தான். பெரும்பான்மையான பெண்கள், நான் சொல்கிறது வந்து எல்லாரையும் நான் சொல்லலை, பெரும்பான்மையான பெண்களுடைய மனோநிலை என்னவா இருக்குது அப்படின்னா, அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஒன்று பிடிச்சிருக்கு பிடிக்கல அவ்வளோதான். அந்த பையனை பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கல அவ்வளோதான். அந்த பையன் என்ன வேலை செய்கிறான், அவன் வந்து சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறான், நாளைக்கு நம்மளை வச்சு காப்பாற்றுவாங்களா, இப்படி நினச்சி பார்க்குற பொண்ணுங்களுடைய எண்ணிக்கை ரொம்ப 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 கம்மி. அப்படி ஒரு பொண்ணு இதெல்லாம் வந்து ஆய்வு பண்ணுறா அப்படின்னா அந்த பொண்ணு வந்து ஒரு ஒரு புத்திசாலியான பொண்ணு. ஆனால் பெரும்பான்மையான பெண்கள் என்ன பண்ணுறாங்க இன்றைக்கி, அதை பற்றி ஆய்வு செய்யல. அவன் பிடிச்சிருக்கு பிடிக்கல இதை தான் ஆய்வு பண்ணுறாங்களே தவிர அவன் நாளைக்கு வச்சு காப்பாற்றுவானா இதை பற்றி எதுவுமே வந்து அவன் வந்து கவலைப்படுறதே இல்லை. இதை பெற்றோர்கள் எடுத்து சொன்னாலும் பெற்றோர்கள் வந்து எதிரியாயிடுறாங்க. அதனால் இருந்தால் உங்களுக்கு சிறந்த துணைவர் கண்டிப்பாக கிடைப்பாங்க. அதே மாதிரி நீங்களும் உங்கள் சொந்த காலில் நிற்கிறதுக்கு உண்டான பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கான படிக்கிறதுக்கு என்னவோ அதை செய்யுங்க. ஏன்னா ஒரு இருபத்தஞ்சி இருபத்தி நாலு இருபத்தி மூணு வயசுக்குள்ளே தான் நீங்கள் படித்து ஒரு ஒரு வேலையோ என்னவோ ஏற்படுத்த முடியும். அதுக்கு மேலே நீங்கள் போனீங்க அப்படின்னா ரொம்ப சிரமமாயிடும். சமூக காரணங்கள் வந்து என்ன வேலைக்கு போகலையான்ற மாதிரிலாம் அவங்க கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப சூழல் வந்து சரி இருக்காது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்களும் உங்கள் சொந்த காலில் நில்லுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையோ இல்லை உங்களை தேடியோ நல்ல ஒரு ஆண்மகன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைப்பார். அப்புறம் அவரை பற்றி ஆய்வு பண்ணுங்க, எப்படிப்பட்டவர், ஏதாவது போதை பழக்கங்கள் இருக்குதா, கண்டிப்பாக இன்றைக்கி அதெல்லாம் பார்க்குறதே கிடையாது. பையன் வந்து குடிக்கிறானா, சிகரெட் பிடிக்கிறானா, இதெல்லாம் வந்து தெரியவும் தெரியாது. காதலிக்கும் போது ஒரு முகமுடி மாட்டிக்குவான், நான் நல்லவன் அப்படின்ற மாதிரி முகமுடி மாட்டிக்கிறது. அப்புறம் கல்யாணம் பண்ண பிறகு தான் தெரியும் அவன் சிகரெட் பிடிக்கிறதுலேருந்து கஞ்சா அடிக்கிறதுலேருந்து எல்லாம் தெரியும். அதனால் பெண்கள் வந்து அவசரப்படாதீங்க. பதின் பருவ பெண்களாக இருந்தால், இதை நீங்கள் பார்க்குற சின்ன பசங்களாக இருந்தால், சின்ன பொண்ணுங்களாக இருந்தால் கண்டிப்பாக வந்து இதை கவனத்தில் கொள்ளுங்கள். உங்களோட அப்பா அம்மா எப்பயுமே சிறந்த ஒன்றை தான் உங்களுக்கு தேர்வு செய்ய விரும்புவாங்கன்றதில் நீங்கள் கவனமாக இருங்க. துணை கண்டிப்பாக அமையும். அது வரைக்கும் அவசரப்படாதீங்க. இன்றைக்கி இருக்கிற சூழலில் பொருளாதாரமும் குடும்பத்தை சிதைக்கக்கூடிய ஒரு முக்கிய காரணியாக இருக்குது. அன்பு மட்டுமே வச்சுக்கிட்டு இன்றைக்கி வந்து நம்ம குடும்பத்தை நடத்த முடியாது. பொருளாதாரமும் ஒரு காரணம், அன்பும் இருக்கணும். அதே நேரத்தில் தேவையான பொருளாதாரம், நான் அளவுக்கு மீறி நான் சொல்லலை, தேவையான குடும்பத்தை நடத்தக்கூடிய தேவையான அளவு பொருளாதாரமாவது இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்கள் குடும்ப வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். உங்களுக்கு இருக்க வரக்கூடிய குழந்தைகளுடைய எதிர்காலமும் நல்லா இருக்கும். அவங்களுடைய கல்விகள், கல்வி சார்ந்த விஷயங்களை அவங்கள நோக்கி தள்ள முடியும். அதனால் ஒரு குடும்பம்ன்ற அந்த கட்டமைப்பு வந்து நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்ச மிகப்பெரிய அறிவியல். பிடிச்சிருந்துன்னா இதை நீங்கள் விரும்பி உங்களுடைய நண்பர்களுக்கு பதிவு அனுப்புங்க. அப்படி அனுப்புனீங்க அப்படின்னா யூடியூப்பே என்ன பண்ணும், நிறைய பேருக்கு பரிந்துரை பண்ண ஆரம்பிக்கும்.